Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். இந்த ஒரு பொருளை தானம் செய்தாலே போதும், இறந்த நம் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும் என்கிறது சாஸ்திரம். எதை தானம் கொடுக்க வேண்டும் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இறந்த நம் முன்னோர்கள், அதாவது பித்ருக்கள் மன மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்றால் முன்னோர்களது வழிபாட்டை நாம் தொடர்ச்சியாக செய்ய வேண்டும். மாதா மாதம் வரக்கூடிய அமாவாசை தினத்துல அவர்களுக்கு தர வேண்டிய எள்ளும் தண்ணீரையும் இறைத்து தர்ப்பணம் தவறாமல் கொடுத்து வந்தால் நிச்சயமாக அவர்களுடைய சாபம் நீங்கி பித்ருக்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் வருடம்தோறும் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய தர்ப்பணம், வருட திதி அப்படின்னு சொல்லுவோம், அதையும் மறக்காமல் கொடுத்து விட வேண்டும். அவர்கள் இறந்த நாள் நட்சத்திரம் பார்த்து அதே சமயத்துல அடுத்த வருடம் அவர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்தால் நிச்சயமாக அவர்கள் மனம் மகிழ்ந்து நமக்கு ஆசிகளை வழங்குவார்கள். இதோடு மட்டுமல்லாமல் தினமும் காலையில எழுந்து தீபம் ஏற்றி குல தெய்வத்தை ஒருமுறை மனதார நினைத்து கொண்டு, நம்மை விட்டு மறைந்து சென்ற முன்னோர்களை எல்லாம் ஒருமுறை மனதார நினைத்து கொண்டு அன்றைய நாளை நம்ம தொடங்கும் பொழுது நல்ல பலன்கள் நம்மை வந்து சேரும். ஒவ்வொரு நாளும் முன்னோர்களை நாம் நினைவு கூறும் பொழுது அவர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கும் நம் குடும்பத்திற்கும் கிடைக்கும் என்பதில் எந்த விதமான ஐயமும் கிடையாது. பித்ருக்களை மகிழ்விக்க, பித்ரு தோஷம் நீங்க, பித்ரு சாபம் நீங்க சாஸ்திர ரீதியாக ஒரு சில பரிகார முறைகளை நம்ம கடைபிடிச்சிட்டு வரோம். அந்த வரிசையில இன்று ஒரு சிறப்பான தானத்தை நாம் செய்யும் பொழுது பித்ருக்களுடைய சாபம் கோபம் அனைத்தும் நீங்கி பித்ரு தோஷம் நீங்கி நமக்கு நல்லதொரு வாழ்வானது அமையும். மா, பலா, வாழை இந்த முக்கனிகள்ல ஒரு பழம்தான் பலாப்பழம். பலாப்பழத்தினை தானமாக கொடுத்தால் நம் முன்னோர்களுடைய ஆத்மா சாந்தி அடையும் என்றும் அவர்களுடைய ஆசிர்வாதத்தை நம்மால் முழுமையாக பெற்றுவிட முடியும் என்கிறது சாஸ்திரம். ஒரு அமாவாசை நாளன்று அல்லது உங்களுடைய முன்னோர்கள் இறந்த திதி அன்று ஒரு முழு பலாப்பழத்தை வாங்கி யாருக்காவது ஒருவருக்கு தானமாக கொடுக்க வேண்டும். ஒரு பலாப்பழத்தை தானம் செய்தால் 600 வகையான காய்கனிகளை தானம் செய்த புண்ணியம் நம்மை வந்து சேரும். வாழ்நாள்ல ஒருவரால் 600 வகையான காய்கனிகளை ஒரே சமயத்துல வாங்கி தானம் கொடுப்பது என்பது ஒரு முடியாத காரியம். ஆனா 600 காய்கனிகளை தானம் செய்த புண்ணியத்தை நமக்கு ஒரு சேர கொடுப்பதுதான் இந்த பலாப்பழம்.
சிறிய அளவில் இருக்கக்கூடிய பலாப்பழம், பெரிய அளவில் இருக்கும் பலாப்பழம், அது உங்களுடைய சௌரியம், எதை வேணாலும் வாங்கி கொள்ளலாம். ஆனா முழுமையாக இருக்கக்கூடிய பழுத்த கனியை வாங்கி கோவிலுக்கு தானமாக கொடுங்கள், அல்லது ஒரு பிராமணருக்கு தானமாக கொடுக்கலாம். இயலாத ஏழை எளிய மக்களுக்கு தானமாக கொடுக்கலாம். ஆசிரமங்கள், முதியோர் இல்லங்களுக்கு கூட இந்த தானத்தை கொடுக்கலாம். அது அவரவர் விருப்பம். உங்களால எங்க இந்த தானத்தை கொடுக்க முடிகின்றதோ அந்த இடத்துல இந்த தானத்தை கொடுத்தால் நிச்சயமாக முன்னோர்கள் மனம் மகிழ்ந்து அவர்களுடைய ஆசீர்வாதத்தை நமக்கும் நம் குடும்பத்திற்கும் வாரி வழங்குவார்கள். வாழ்நாள்ல ஒரே ஒரு முறை முன்னோர்களை நினைத்து இந்த பழத்தை தானமாக கொடுத்து விடுங்கள். உங்களுடைய முன்னோர்களின் ஆத்மா உங்களை மனதார வாழ்த்தும். கோடான கோடி புண்ணியம் உங்களை வந்து சேரும். புண்ணிய காரியங்களுக்காக நாம் செய்யப்படும் தானம் பணிவோடு இருக்க வேண்டும். கொடுப்பவர்களின் கை மேலே ஓங்கி இருக்கக்கூடாது. தலை குனிந்து தாழ்ந்து பணிவோடு தானத்தை செய்வதன் மூலமாக மட்டுமே நம்மால் அதற்குண்டான முழுமையான பலனை பெற முடியும். தானம் கொடுப்பதால் நாம் என்றுமே பெரிய மனிதர்கள் ஆகிவிட முடியாது. தானத்தை பெறுபவர்கள் மன நிறைவோடு நாம் கொடுக்கும் தானத்தை பெற்று மனதார வாழ்த்தினால்தான் நமக்கு புண்ணியம் வந்து சேரும் என்பதை நினைவில் வைத்துக்கொண்டு தானத்தை செய்ய வேண்டும். பணிவோடும் பக்தியோடும் தானத்தை பெறுபவர்களை கடவுளாக பாவித்து தானம் செய்வதுதான் தானத்திற்கு உண்டான பலனை பெற்றுத்தரும். அதனால இந்த கருத்தை நினைவில் கொண்டு உங்களுக்கு பித்ரு தோஷம், பித்ரு சாபம் இருக்கு, அதனால பல பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால் இந்த ஒரு கனியை தானமாக கொடுத்து முன்னோர்களுடைய ஆசியை முழுமையாக பெற்றுக்கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற தகவல் அறிய AisHutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.